ஜனநாயகன் படம் ரிலீஸுக்கு உச்ச இங்கே ஹைகோர்ட்டில் தடை கொடுத்துட்டாங்க. ஹைகோர்ட்டு இரு நீதிபதி கொண்ட பெஞ்ச். அதை எதிர்த்து விஜய் கட்சி, விஜய் படத்தோட தயாரிப்பாளர்கள், ஜனநாயகம் படத்தின் தயாரிப்பாளர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இன்றைக்கி ஏன் ஸ்டே கொடுத்தாங்க, தப்பு, ஸ்டே கொடுத்தது தப்பு அப்படின்னு போயிருக்காங்க. இது ஒரு சாதாரண படம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இது ஒன்றும் நாட்டு பிரச்சனை இல்லை, ஒரு மாநிலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இல்லை. அவங்க பாவம் பட தயாரிப்பாளர்கள் பணத்தை செலவு பண்ணிட்டாங்க, ரிலீஸ் ஆகலைன்னா எங்களுக்கு நஷ்டம் வரும்னு போடுறாங்க. இப்போ bjp நம்ம குற்றம் சாட்டிக்கிட்டே இருந்தோம், அப்படி பண்ணுறாங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த வழக்கில் யார் வரா? சாலிசிட்டர் ஜெனரல், மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வந்து ஆஜராக போகிறாராம். தெரியுதா எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு? இந்த இவ்வளவு கெடுதலும் பண்ணது யாருன்னு? நாட்டில் மிக முக்கிய பிரச்சனைக்கு தான் சாலிசிட்டர் ஜெனரல் வருவார். அவங்க வராங்கன்னா இதை பாதிக்கக்கூடிய, நாட்டை பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும், இல்லைன்னா கொள்கை முடிவுகளில் பெரியதாக இருக்கும், அதுக்கு தான் வருவாங்க. இப்போ கவர்னர் பிரச்சனை, கவர்னருக்கு அதிகாரம் இருக்கா, ஜனாதிபதி வந்து மனுக்கு இதை வந்துக்கிட்டு மசோதாக்களை சீக்கிரம் பண்ணணுமா, காலக்கெடு இருக்குது, அந்த மாதிரி கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சாலிசிட்டர் ஜெனரல் தலைமை வழக்கறிஞர் வருவாங்க. விஜயோட படம் சென்சார் இதுக்கு வந்து தலைமை வழக்கறிஞர் வராது, சாலிசிட்டர் ஜெனரல். அப்போ என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்கள். பண்ணுங்க. விஜய்க்கு நான் bjp க்கு என்ன சொல்கிறேன், சாலிசிட்டர் ஜெனரல் ரைட்டு உங்களுக்கு அப்பியர் ஆனார். நான் என்ன கேள்வி கேட்குறேன், இதே கனிமொழிக்கு டூ ஜி வந்ததை அப்போ இதே சாலிசிட்டர் ஜெனரல் போய் அப்பியர் ஆனாரா? ஆனாரா? சரி, இப்போ அதே கனிமொழிக்கு டெல்லி ஹைகோர்ட்டில் அப்பீல் இருக்க இந்த சாலிசிட்டர் ஜெனரல் அங்கே போய் பண்ணினாரா? தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சாரா? அதே பொன்முடி மூணு வருஷம் தண்டனை, அவங்க மனைவிக்கும் தண்டனை. கை இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவர் வந்து பெயிலு ஜாமீன் வாங்குறதுக்காக போனார். அப்போ வந்த மத்திய அரசு வழக்கறிஞர் அட்டர்னி ஜெனரல் வாயவே திறக்கல. ஆக முக்கியமான விஷயங்கள், திமுகவை பாதிக்கக்கூடிய விஷயங்கள், மத்திய அரசாங்கம் இப்போ மத்திய அரசாங்கத்தில் இருந்தால் பாருங்கள், இதில் டாஸ்மாக்கில் அந்த ஆயிரத்தி ஐம்பது கோடி ஊழல், இந்த வழக்கெல்லாம் ஸ்டே வாங்கிருச்சுல்ல, என்னைக்காச்சும் சாலிசிட்டர் ஜெனரல் வந்திருக்காரா? பொன்முடிக்கு அட்டர்னி ஜெனரல் வந்து வாயவே திறக்கலை. அப்போ வி திமுக சம்மந்தப்பட்ட எந்த வழக்குலையும் சாலிசிட்டர் ஜெனரல் வந்ததில்லை, அட்டர்னி ஜெனரல் வந்தாலும் வாயை திறக்கிறது இல்லை. ஆனால் ஜனநாயகன் படம் ஒரு சாதாரண சென்சார் பிரச்சனை, அதுக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்கன்னு பாவம் அந்த தயாரிப்பாளர் போகிறார். ஸ்டே எடுத்தால் தாங்க எங்களுக்கு பணம் கிடைக்கும், நானூறு ஐநூறு கோடி செலவு பண்ணிட்டோன்னு பாவம் போய் நிற்கிறாங்க. அதுக்கு போய் தலைமை வழக்கறிஞர், மத்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல போகிறாருன்னா இது என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை.
பாஜக வந்துக்கிட்டு மோடியை வந்து மோடியுடைய திட்டங்கள் இதெல்லாம் நல்லா இருக்குது, மோடி வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் ரொம்ப நல்லா இருக்குது மத்திய அரசாங்கத்தில். அதை யாருக்காகவும் எல்லா விஷயத்தையும் இப்போ சார் விஷயத்தையும் எடுத்துக்காங்க, எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க பாருங்கள். நிறைய விஷயங்கள்ல அவங்களுடைய இது வந்து பக்காவாக இதாக இருக்குது, கரெக்டாக பண்ணுறாங்க. ஆனால் இந்த இந்த மாதிரி விஷயத்தில் அவங்களுக்கு தெரியாமையே, மோடிக்கு தெரியாமலேயே, அமித்ஷாவுக்கு தெரியாமலேயே இங்கே உள்ள பாஜக தலைவர்கள் சேர்ந்து பண்ணுறாங்களா, இப்படிப்பட்ட முட்டாள்தனத்தை பண்ணுறாங்களா அப்படிங்கிறாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மத்திய அமைச்சர் பாஜகவை சேர்ந்தவர், அவர் தான் இவ்வளோ வேலையும் பண்ணுறாரு அப்படிங்கிறாங்க. அதனால் இப்போ விஜய்க்கு சொல்கிறாங்களாம் எல்லாம் இங்கே ஒரு சினிமா நடிகை, முன்னாள் சினிமா நடிகை இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த அமைச்சருக்கும் கொஞ்சம் நெருக்கம், அந்த சினிமா நடிகை போய் பிடுங்க உங்களுக்கு சென்சார் பிரச்சனை முடிஞ்சிருங்கிறாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய bjp தலைவர்கள் தான் இந்த கூத்து பண்ணுறாங்களா அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் வருது இல்லை. அதனால் அட்டர்னி ஜெனரல், சாலிசிட்டர் ஜெனரல் போகிறதெல்லாம் கேவலம். ஒரு சினிமா படத்துக்கு ம் கொள்கை முடிவுகளுக்கு போய் செல்ல வேண்டிய சாலிசிட்டர் ஜெனரல் இப்போ கெடுதலுக்கு கெடுதல் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. இது bjp தரத்தை குறைச்சிரும், உங்களுக்கு விழுவக்கூடிய ஓட்டையும் குறைச்சிரும். admk என்ன பண்ணுவாங்க, உங்களை எதிர்த்து பேச முடியாது. அதனால் அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மத்திய அரசு தலைமை வழக்கறிஞராக பெயரை இந்த வழக்குக்கு போய் ஆஜராகிறது கொடுமையிலும் கொடுமை, bjp திருத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த படம் விஷயமா அடுத்த கட்ட கருத்து. அவர் ச பராசக்தி படத்தை பார்த்துட்டு அது பேர் ஒரு உங்களுக்கு வஞ்சக புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க. இதில் தமிழ் இலக்கியம் படித்தவங்களுக்கு தெரியும், வஞ்சக புகழ்ச்சி அணி அப்படின்னா அப்படியே புகழ்கிற மாதிரி புகழ்வாங்க, ஆனால் அதில் வந்து அது இது இருக்கும், கிண்டல் அடிக்கிறது இருக்கும். அதுக்கு பேர் தான் வஞ்சக புகழ்ச்சி அணி. ஔவையார் பேசுவாங்க. அதிகமான ஒரு மன்னர் இருந்தார், அவரை பற்றி பேசும்போது, அவர் பெருமையாக பேசும்போது அவர் பேசிய விஷயம் வஞ்சக புகழ்ச்சி அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதியமானை பற்றி இன்னொரு ம மன்னர்கிட்ட போய் பேசுவாங்க. அந்த மன்னர் வந்து அதியமானோட போரா போரிட போகிறார். அப்போ அவர் என்ன பண்ணார், ஔவையார் வந்திருக்காங்க, அதியமான் நம்ம எதிர்க்க வேண்டியவங்க, அதனால் அவங்ககிட்ட வந்து அதியமானை பற்றி நம்ம அதியமான்கிட்ட போய் நம்மளை பற்றி அந்த அம்மா பெருமையாக சொல்லணுன்ட்டு, ஔவையார் அவர்களே என்னுடைய படை தளத்துக்கு வாருங்கள், என்னுடைய ஆயுதங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் வந்து பாருங்கன்னாங்க. ஔவையார் போய் பார்த்தா எல்லாத்தையும் பார்த்துட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, அதியமான்ட்ட நம்ம போய் அவரை பற்றி உயர்வாக சொல்லுவோன்னு. எல்லாம் வேலு, வேல், வாள், இந்த மாதிரி கத்தி, இது எல்லாம். அப்போ ஔவையாருங்க சொன்னாங்க, மன்னா, உன்னுடைய ஆயுத கிடங்கில் இருக்கக்கூடிய வேல் வாள் எல்லாம் பள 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 பளன்னு அப்படியே இருக்க, ஆனால் அதிகமானதில் இருக்கிறதெல்லாம் வெறும் இரத்தக்கரை பிடிஞ்சுதான்ப்பா இருக்குது அப்படின்ட்டு. இதுதான் வஞ்சக புகழ்ச்சேனி. உடனே அந்த மன்ன வந்தால் தலையை குனிஞ்சிட்டான் மன்னர். என்ன சொல்ல வந்தாங்கன்னா, நீ ஒரு போர் கூட போனதில்லைப்பா, உன்னுடைய ஆயுதமெல்லாம் அப்படியே பளபளன்னு இருக்குது, ஆனால் அவன் ஆயுதம் பாரு இரத்தக்கரை பிடிச்சதாக இருக்குன்னு அவன் எத்தனை போரை பார்த்துருப்பான் அப்படின்னு சொல்லி வஞ்சக புகழ்ச்சேனியில் அவரை வந்து அதிகமான் மன்னரை தாக்குவது போல் அவரை வந்து பு புகழ்ந்து சொன்னார். இது வந்து உடனே அந்த மன்னன் பயந்துட்டான், எல்லாமே இரத்தக்கரையில் இருக்குன்னா நம்ம போயிட்டு போய் எப்படி சண்டை போடுறது, நம்ம போரை பார்த்ததில்லை. இதைத்தான் தமிழ் இலக்கியத்திலே மிகப்பெரிய வஞ்சக புகழ்ச்சேனின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பேச கற்றுக்கிட்டாரு தமிழ் கமலஹாசன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, பராசக்தி படமா அது வந்து முரசொலி மாதிரி ஜொலிக்க போகிறதுங்கிற. முரசொலி மாதிரி ஜொலிக்க போகிறதுன்னா என்ன அர்த்தம்? முரசொலி மொத்தமே நூறு பேர் கூட படிக்கிறார், அதுக்கு பேரே டாய்லெட் பேப்பர். ஒரு ஆயிரம் பிரதிநிதி எல்லார் தலையிலையும் மொய்யை எழுதி சந்தாவை கட்ட சொல்லி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதையே யாரும் படிக்காமல் அப்படியே மடித்து வச்சுருவாங்க. டாய்லெட்டுக்கு, அது குழந்தைங்க டாய்லெட்டுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு சொன்னேன். அந்த முரசொலி போல் இது இருக்குன்னா முரசொலி படிக்கிறதுக்கு நூறு பேர் கூட இல்லையே. அப்போ பராசக்தி படத்துக்கு நூறு பேர் கூட வரலைங்கிறதை இன்டைரக்டாக மறைமுகமாக குத்தி காட்டுகிறார் கமலஹாசன் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதனால் கமலஹாசன் கூட இருந்துக்கிட்டே குழி பறிக்கிறார். அவங்களுக்கு சேம் சைடு கோல் அடிக்கிறார். சேம் சைடு கோல்னு சொல்லுவாங்க. யார் பக்கம் இருக்காங்களோ அவங்க பக்கமே கோல் அடிக்கிறது. அந்த வேலையை தான் கமலஹாசன் செய்து கொண்டிருக்கிறாரோ என்ற சந்தேகம் பராசக்தியை பற்றி அவர் முரசொலி ஆக ஜொலிக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அப்படி தான் நமக்கு நினைக்க தோன்றுகிறது. அடுத்தது stalin இதை பற்றி என்ன சொல்கிறார்? பராசக்தியை பற்றினா அப்படியே நடிக்கிறான், bjp யை தாக்குறாங்க. bjp அரசாங்கம் இன்கம் டேக்ஸு, சிபிஐ, இந்த இடி இது மாதிரி சென்சார் போர்டையும் உபயோகிக்கிறதுங்கிறார். நம்மளாம் நம்பணும். உங்களுக்கு தான் சென்சார் போர்டு எந்த கெடுதலும் பண்ணலையே. உங்கள் பையன் வந்துக்கிட்டு ஜனவரி ஏழாம் தேதி சென்சார் போர்டுக்கு அனுப்புனார். ரெண்டே நாளில் ஜனவரி ஒன்பதாம் தேதியே உங்களுக்கு அப்போ இது இது கொடுத்துட்டாங்களே அனுமதி. அப்போ சென்சார் போர்டு உங்களுக்கு எங்கே கெடுதல் பண்ணுது? நீங்கள் தான் சென்சார் போர்டு அதிகாரிகளை வச்சுக்கிட்டு விஜய்க்கு எதிராக கெடுதல் பண்ணீங்கன்னு தான் மக்கள் சொல்கிறாங்க. அப்போ ஏதோ நல்ல ஒரு மாதிரி சென்சார் போர்டு கெடுதல் பண்ணுகிறதுன்னு என்ன அர்த்தம்? விஜய் ப டிசம்பர் பதினெட்டு கொடுத்தாரு, கொடுக்கவே இல்லை. உங்கள் பையன் ஜனவரி ஏழு கொடுத்தா மூணு நாள்லேயே கொடுத்துட்டாங்களே. உங்கள் பையனுக்கு தான் செல்வாக்கு கொடிகட்டி பறக்குது. நீங்களும் திமுக bjp யும் வெளியில் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டாலும் முக்கியமான விஷயத்தில் மறைமுக கூட்டணியில் இருக்கீங்க. அந்த மறைமுக கூட்டணி தான் இதை செஞ்சதுன்னு தானே மக்கள் பேசுகிறாங்க. அதனால் stalin அவர்கள் நடித்து கொண்டிருக்கிறார், நம்ம எல்லாம் நம்ப வைக்கணும்னு நினைக்கிறாரு. தன் பையன்தான் விஜய்க்கு இந்த கெடுதலை செய்தாருன்னு வெளி உலகுக்கு தெரியக்கூடாது என்பதற்காக அவரும் சேர்ந்து சென்சார் போர்டை திட்டுகிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படிங்கிறது நீங்கள் இப்போ மக்கள் புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது stalin சொல்கிறார், இரநூறு தொகுதியில் ஜெயிப்போம். எப்படித்தான் இப்படி போய் சொல்லி எப்படி எப்படி இந்த மாதிரி யாருமே இருபது தொகுதி ஜெயிக்குமாங்கிறதே சந்தேகம். எப்படி இவ்வளோ தைரியமாக இரநூறு தொகுதியில் ஜெயிப்பாங்கிறீங்க? மூவாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு, அதனால் எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சாங்களா? பொங்கலுக்கு பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுத்துருக்காரு. இப்போ எடப்பாடி இருக்கும்போது அவர் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாரு பொங்கலுக்கு. அப்போ stalin என்ன சொன்னார்? நாங்கள் ஐயாயிரரூவா கொடுக்குறோம், நீ என்ன ரெண்டாயிரத்தி ஐநூறு தானே கொடுக்குறீங்க அப்படின்னு கணக்கும் சப்பா சொன்னார். என்னென்ன ஆயிரத்தி ஐநூறு தானே கூட, ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு ஐயாயிரத்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு தானே கம்மி அப்படின்னு கண கணக்கில் கோட்டை விட்டார். அப்போ அவர் சொன்னது ஐயாயிரம் கொடுன்னார். இப்போ ஜனங்க வந்து பெண்கள் வந்து பக்காவாக ஞாபக சக்தியோடு இருக்காங்க. இந்த மூவாயிரம் வாங்கிட்டு வர பெண்கள்கிட்ட எல்லாம் கேட்டால், ஆமாம் ஐயாயிரரூவா கொடுக்குறேன்னாரு, வெறும் மூவாயிரம் தான் கொடுத்துருக்காருன்னு இதுலேயும் திட்டுறாங்க. ஆக மூவாயிரம் கொடுத்தது இவங்களுக்கு கெடுதலாக போச்சு. பெண்கள்லாம் மறுபடியும் திட்டுறாங்க. பொங்கலுக்கு கொடுத்துருக்காங்க. ஏம்னா அது எப்படிமா இருந்ததுன்னு கேட்டால், அந்த பாருங்கள் பச்சரிசி, இதில் பாருங்கள் எவ்வளோ புழு கிடக்குன்னு, இதை வச்சுக்கிட்டு நாங்கள் பொங்கல் இது பண்ண முடியுமா? வெறும் சர்க்கரையும் ஒரு கரும்பையும் கொடுத்துருக்காரு, இதை வச்சுக்கிட்டு பொங்கல் வைக்க முடியுமா? இந்த இந்த இதை வந்து கோழிக்கு தான் போட போகிறோம் அப்படின்னு கிராமத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க? குப்பை தொட்டியில் தான் கொட்ட போகிறோம், இதை வச்சு எப்படி பொங்கல் பண்ணுறதுங்கிறாரு. ஆக மூவாயிரம் கொடுத்தது, பொங்கல் பரிசு கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு எதிராக மாறிவிட்டது. இந்த லட்சணத்தில் எப்படி நீங்கள் இரநூறு கோடி இரநூறு தொகுதியில் ஜெயிப்பீங்க? சார் வேறு காலி, சார் வேறு ஒரு கோடி ஓட்டுக்கள் காலி. அதனால் எப்படி தான் தைரியமாக பேசுகிறீங்கன்னு தெரியலை. உங்களுக்கு இரநூறு இரநூறு தொகுதியில் ஜெயிப்போம் அப்படிங்கிறது அப்படிங்கிறது stalin உக்கு நம்ம பதிலாக சொல்லக்கூடிய அடுத்த விஷயம். அதுக்கடுத்தது தூய்மை பணியாளர்களுக்கு பூரா இது போடுறாரு பிரியாணி. இப்போ தான் தூய்மை பணியாளர்கள் பூரா குண்டு கட்டாக தூக்கி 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 போய் கைது பண்ணிட்டு போனாங்க. பாவம் மாதக்கணக்காக அவங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்கள காது கொடுத்து கூட கேட்கல. ஆனால் திடீர்னு என்ன பண்ணுறாரு, பொங்கலுக்காக அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பிரியாணி போடுறாரு. இந்த படத்தை பாருங்க, வீடியோ. அது இந்த லட்சணத்தில் இருக்குது. இதே நிலைமை தான் இவங்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு. அரசு ஊழியர்களுக்கு பழைய திருத்தப்பட்ட பென்ஷன்னாரு எல்லாம் நம்பி ஸ்வீட்டை வாயில் கொடுத்தாங்க stalin உக்கு. இந்த வீடியோ பாருங்கள், ஸ்வீட்டை கொடுத்தாங்க.
கடந்த மூணாம் தேதி முதல்வர் டாப்ஸுங்கிற புதிய பென்ஷன் திட்டத்தை அறிவிச்சாரு. திட்டத்தை அறிவிச்ச அஞ்சே நிமிஷத்துல ஆகச்சிறந்த திட்டம், இப்படி ஒரு திட்டம் வேற எங்கேயுமே இல்லைன்னு ஜாக்டஜியோ அமைப்பை சேர்ந்தவங்க, இன்னும் பல சங்கங்களை சேர்ந்தவங்க முதல்வருக்கு இனிப்புகளை ஊட்டி கொண்டாடினாங்க.
ஸ்வீட்டை கொடுத்த ரெண்டாவது நாள் இப்போ பாருங்கள், எல்லா அரசு ஊழியர்களும் ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க, ஊர்வலம் நடத்துகிறாங்க. என்னாச்சு? அங்கேயும் ஏமாற்றிட்டார். என்ன ஏமாற்றிட்டார்? உறுதிமொழி என்ன சொன்னார்? பழைய பென்ஷன் திட்டத்தை கொண்டு வருவேன்னாரு. அரசு ஊழியர்கள்லாம் நம்பி ஓட்டு போட்டாங்க. இப்போ என்னாச்சு? பழைய பென்ஷன் திட்டம் வந்துருச்சா? எங்கே வந்தது? அவங்ககிட்டயே வந்து பத்து சதவீதம் ச அவங்கள கட்ட சொல்கிறாரு. அதை வந்து வட்டிக்கு விடுவேங்கிறாரு. அதை வந்து நீங்கள் ஓய்வு பெறும்போது திருப்பி கொடுப்பேங்கிறார். அவங்ககிட்டயே வாங்கி வட்டிக்கு விட்டு திருப்பி கொடுக்குறதுன்னா அவங்களுக்கு என்ன? பழைய ஓய்வூதிய திட்டத்தில் அப்படியா இருந்தது. நாங்கள்லாம் பத்து சதவீதமாக கொடுத்தோம், எங்களுக்கு பென்ஷன் வந்தது. பாவம் ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் வந்தவங்க என்ன பாவம் பண்ணாங்க? சரி, அவங்களுக்கு வந்து உறுதிமொழி வேறு கொடுத்தீங்களா பழைய பென்ஷன் திட்டம்னு, இப்போ மாற்றி கொடுத்தீங்கன்னா எல்லாம் போராட்டத்தில் நிற்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாளானா அவங்கள கூப்பிட்டு பிரியாணி கொஞ்சம் பேர் போட்டு அப்படி சம்பந்த தூய்மை பணியாளர்களை சமாதானப்படுத்தின மாதிரி அவங்களையும் கூட்டிகிட்டு போய் பிரியாணி வாங்கி போட்டு சமாதானப்படுத்தினாலும் படுத்துவார் அப்படிங்கிறது அடுத்த கட்ட செய்தி. அடுத்தது stalin கொடுத்த லேப்டாப், அதில் எல்லாம் ஸ்டே ஸ்டிக்கரை ஒட்டிட்டான், எல்லாம் நியூஸ் போயிடுச்சு. தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஸ்டிக்கர் ஒட்டி, அதில் விஜயால் மட்டும் இல்லை, அது என்னன்னு தெரியல, எல்லா இளைஞர்களும் ஒட்டிட்டான். அதிகம் மூணாவது ஆண்டு மாணவர்களுக்கு மட்டும் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த பதினெட்டு வயசு வருது, அவன் தான் ஓட்டு போடுவான். ப்ளஸ் டூக்கு கொடுத்தா ஓட்டு போட மாட்டான். ஃபஸ்ட் இயர் செகண்ட் இயர் கொடுத்தா பதினெட்டு வயசு ஆகாது, ப்ளஸ் டூக்கும் பதினெட்டு வயசு ஆகாது. அப்போ ஓட்டு யாருக்கு யார் இருக்கும்? மூணாவது மூணாவது வருஷம் படிக்கிறவங்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு மட்டும் லேப்டாப் கொடு. லேப்டாப் கொடுத்து ஒழுங்காக கொடுத்துருந்தா பரவாயில்ல, இவருடைய ஸ்டிக்கர் உங்கள் அப்பாவோட ஸ்டிக்கர் கொடுத்துட்டாங்க. அது என்னமோ அந்த இளைஞர்களுக்கு இவங்களை பிடிக்கலை, எல்லா பேரும் ஸ்டிக்கரை ஒட்டிட்டான். சில பேர் விஜய் ஸ்டிக்கரை ஒட்டினான், சில பேர் சாதாரண ஸ்டிக்கரை ஒட்டிட்டான். உள்ளே இருந்த கம்ப்யூட்டரில் இருந்த லேப்டாப்பில் இருந்த stalin படத்தை மாற்றி வேறு படத்தை வச்சுட்டான். இந்த செய்தி போச்சு stalin உக்கு, என்னடா அவ்வளோ கொடுத்ததே நம்ம நம்ம படத்துக்காகத்தான் படத்தை அழிக்கிறாங்களேன்ட்டு இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டாங்க. என்னென்னா, லேப்டாப்பில் stalin படத்தையும் கருணாநிதி அவர்கள் படத்தையும் அந்த ஸ்டிக்கரை அழித்தால் வாரண்டி கிடையாதுன்ட்டாங்க. வாரண்டினா என்னென்னா, ஒரு வருஷத்துக்கு அது ரிப்பேர் ஆனால் ஓசியில் நமக்கு ரிப்பேர் பண்ணி கொடுப்பாங்க, அதுதான் வாரண்டி. வாரண்டி கிடையாதுங்கிறாங்க. அப்போவாச்சும் அவங்க படத்தை வச்சு கொடுங்க அப்படி இது விட்டுவாங்க. ஆமாம், மாணவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா நீங்கள் பாட்டுக்கு அழிக்கிறீங்க, வாரண்டி இல்லைன்ட்டாங்களே. ஏன் சார் இது ஒரு வருஷம் கூட வராது சார், இதெல்லாம் கமிஷன் வாங்கிட்டு கொடுத்தது சார், இதுக்கு எங்கே வாரண்டி வரப்போகுது? அதனால் இவங்க என்ன சொன்னாலும் சரி, இது லேப்டாப்பை திருப்பி வாங்கிட்டாலும் சரி, அழித்தது அழித்தது தான், திருப்பி அந்த ஸ்டிக்கரை நாங்கள் போட மாட்டோம் அப்படிங்கிறாங்க. என்ன தான் அவர் மேலே அவங்களுக்கு கோபம் தெரியல. அதனால் அதுலேயும் வந்து இவருக்கு கிடைத்தது ஏமாற்றம்தான். ஓட்டு விழுகுமா? எங்கே விழுகிறது? மக்கள் மா மாணவர்களுடைய இது இளைஞர்களுடைய மனம் நிலை இப்படி இருக்க அப்படிங்கிறத stalin புரிந்து கொள்ள வேண்டும் என்பது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது திருப்பரங்குன்றம் தீப விவகாரம். அந்த கமிஷனரு கலெக்டரு ரெண்டு பேர் மேலேயும் இது போட்டாங்க, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. ஒரு ஒரு சாமிநாதன் நீதியரசரே போட்டார். அந்த குரூப் இந்த கமிஷனர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் stalin தான் நமக்கு முக்கியம், அவர் கூப்பிட்டா நம்ம ஏன் போகணுன்னு விட்டாங்க. இப்போ நாளாக நாளாக திமுக நிச்சயம் ஆட்சிக்கு வர முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு அதிகாரிகளுக்கு. இப்போ உடனே பல்ட்டி அடித்து கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. நீதியரசர்கிட்ட போய் சரண்டர் ஆகிட்டாங்க. நீதியரசர் கேட்டார், யார் தீபத்தை ஏற்ற வேணான்னு சொன்னான்? இல்லை இல்லை யாரும் சொல்லலை.
நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு நாங்கள் தீர்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் நூற்றி நாலு தடை உத்தரவு போட்டீங்களே, யார் சொல்லி போட்டீங்க? அது நாங்கள் சொல்லி தான் போ நாங்களாக தான் போட்டோம் அப்படின்னு இருக்காங்க. தண்டனையிலிருந்து தப்ப முடியாதுன்ட்டார். அதனால் தீட்டுங்க, ஆறு மாதம் ஆறு மாதம் தீட்டுங்கிறது தான் சொல்கிறேன். நீதிமன்றம் நீதிமன்ற உத்தரவுகளை மீறும்போது, அவமதிக்கும் போது, அது எப்படிப்பட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் அவர்களை ஜெயிலுக்கு அனுப்பணும். அப்போ தான் வருங்காலத்தில் இவங்களுக்கு அந்த நீதிமன்ற உத்தரவுகள் மேல் ஒரு இது வரும், பயம் வரும் அப்படிங்கிறத இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம்.